இன்னமும் வந்து பாடகர்ல டாப்ல இருக்குதுன்னா அது இளையராஜா மட்டும்தான்.
இளையராஜா
யாருமே அவருடைய வரலாற்று சாதனையை வந்து யாராலையும் முறியடிக்க முடியாது.
சச்சின் டெண்டுல்கர் மாதிரி.
ஆமா, யாராலையும் முறியடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒருவர் தான் நமக்கு கொடுத்த, எப்படி கடவுள் கொடுத்த ஒரு வரம், கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னா அது இளையராஜா மட்டும்தான்.
இப்போ இளையராஜா வந்த உடனே he took advantage of latest synthesizer. என்னென்ன கொண்டு வரணும்னா அவர் ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்கை ஃபோக் சாங் பிளெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அது ரொம்ப வருஷம் யாருக்குமே தெரியாது. இப்போ தான் அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது வந்தப்போ அது பயங்கரமான டோட்டலி ஒரு ஹியூஜ் ஜம்ப். அந்த மாதிரி மியூசிக் யாரும் இந்தியாவில் இதுக்கு முன்னாடி கேட்டது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஜம்ப் வந்தது. அது ஒரு காலகட்டங்கள். அன்னைக்கு ஆர்கஸ்ட்ரேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்கெல்லாம் வந்து they were affordable, within affordable ரேஞ்சில் அதெல்லாம் இருந்தது.
தென் வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா சார் அப்புறம் ஏன் பழைய மியூசிக் டேரக்டர் ரெஃபரன்ஸ் பண்றது இல்ல?
ம் ஓகே, இப்போ அந்த இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க சின்ன பையன்கிட்ட போகும்பொழுது பாட்டு ரீச்சபிள் ஆகும், ஒருவேளை வந்து அவங்கள்ட்ட கொடுத்தா எங் ஒரு மாதிரி புத்துணர்வா இருக்கும், அவங்க புது புது விஷயங்களை அதில் ஆட் பண்ணுவாங்க, இவங்க பழைய ஆள்கிட்ட கொடுக்கும்பொழுது ஒரே விஷயத்த வந்து திரும்ப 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 அப்படி செய்வாங்களோ அப்படின்ற கண்ணோட்டத்தில் அவங்க கொடுக்குறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஒருவேளை அதுவும் இருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். என்னோட கருத்தை என்னன்னா, நான் படம் பார்க்க மாட்டேன் அந்த அளவுக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன தோணுது அப்படின்னா, சின்ன பசங்கள்ட்ட கொடுக்கும்பொழுது அந்த வேலையை சரியா செய்வாங்க, முதிர்ச்சியான அவங்கள்ட்ட நம்ம கொடுக்கும்பொழுது திரும்ப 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 ஒரே விஷயத்தையே அவங்க செய்வாங்க. இருக்கிற பாட்டுலயே வந்து திரும்ப திரும்ப காப்பி திரும்பவும் அந்த அரைச்சமாவே அரைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியே அரைச்சிருவாங்களோ அப்படின்ற புது பசங்கள்ட்ட அவங்க கொடுக்குறாங்க.
ஆனா இப்போ பழைய டேரக்டர்ஸ் பண்ணுவாங்களே. இப்போ ஏ ரஹ்மான் சார் பாத்தீங்கன்னா ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பண்ணுவாரு.
ஓகே
அவர் பண்றது அவர்கிட்ட இல்லாத இன்ஸ்ட்ருமெண்டா இல்ல அவர் கண்டுபிடிக்காத இன்ஸ்ட்ருமெண்டா ஓகே
ஓகே ஆமா, இளையராஜா சார் வந்து இப்போ கூட அந்த விடுதலையில ஒரு பாட்டு எழுதி இருக்கிறாரு.
பண்ணிருக்காரு.
அது நீங்க பாத்தீங்கன்னா விடுதலை ஒண்ணுல வந்து இந்த தினம் தினமும் ஓ நினப்பு அப்படின்ற பாட்டையும், இப்ப விடுதலை டூல உள்ள ஒரு பாட்டும் ரெண்டுமே பாத்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரியே இருக்கும்.
வழின்னு அப்படின்னு சேமா இருக்கும். வழி நெடுக காட்டு மணி because ஒரே மூவி தானே அது.
ஆமா ஆமா, ஒரே மூவி தான். சேம் வந்து மியூசிக்ல இருந்து அந்த லிரிக்ஸ்ல இருந்து அந்த பாட்டுல இருந்து எல்லாமே ஒரே மாதிரி வரும். ஒருவேளை வந்து அடுத்து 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 ஒரே மாதிரி இதே மாதிரி வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்திலையும், திரும்பவும் இதே மாதிரி பண்ணிடுவாங்களோன்ற பயத்திலையும் தான் ஒருவேளை வந்து டைரக்ட்ஸ்லாம் புது ஆட்களை வந்து பயன்படுத்துறாங்களோ, சின்ன பசங்களை பயன்படுத்துறாங்களோ நம்ம நினைக்கிறோம்.
கண்டிப்பா. பட் ஆனா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அது ஓகே, டூ கே கிட்ஸ்க்கு ஓகே.
ம் ஆமா ஆமா ஆமா
ஆனா நைன்டி கிட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு ninety kids eighty seventy kids எல்லாம் வச்சுக்கோங்க, இனியவைன்றது ilayaraja songs, A R Rahman songs அந்த மாதிரி தான் கேட்க இனிமையா இருக்கு,
ஓகே ஓகே ஆமா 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 இன்னமும் சில பேர் இருக்காங்க இளையராஜா பாட்டு கேட்டாதான் தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் ஆள்லாம் இருக்கிறாங்க.
தூக்கம் வரும்னு இருக்காங்க. ஆனா இப்ப இருக்க அனிருத் சாங்லாம் கேட்கும்போது கொஞ்சம் இறைச்சலா இருக்கு, தலைவலி வருது அப்படின்றாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா. இப்போ இருக்கிற வந்து இந்த முதியோர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் என்ன பாட்டு, ஒண்ணுமே புரியல, அதோடைய வரிகள் புரியல, அந்த பாட்டுல வர லைன் புரியல, அர்த்தம் புரியல, அதுல அர்த்தம் இருக்கா, தத்துவம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறாங்க. ஆனா அன்னைய காலத்துல வந்து இளையராஜா பாட்டு அப்படின்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அதுல ஒரு சோகம் இருக்கும், அந்த பாட்டுல வந்து ஒரு வாழ்க்கை இருக்கும், அந்த பாட்டுக்குள்ள வந்து ஒரு வாழ்ந்திருப்பாங்க. அந்த டைரக்ட் அந்த அந்த பாட்டை பாடுற இளையராஜாவும் சரி, அதில் நடித்த ஹீரோவும் சரி, அதில் இருந்த இயக்குனர், அதை பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே வந்து அந்த பாட்டில் அது உள்ள ஆழ்ந்து போயிருப்பாங்க. அது நமக்காக தான் எழுதியிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் அதை நினச்சிருப்பாங்க.
கண்டிப்பா
ஆனா இப்போ உள்ள பாட்டுலாம் வந்து எப்படின்னா ஹிப்ஹாப்ன்ற ஒரு மாதிரி இந்த ரேப்பு அந்த மாதிரி மியூசிக் போடும்பொழுது அவங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. மியூசிக் மட்டும் தான் தெரியுது, பாட்டு என்ன பாடுறாங்க, லிரிக்ஸ்ல என்ன வருது, தத்துவம் என்ன இருக்கு அப்படின்றது தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டாங்க.
ஆனா இருந்தாலும் வந்து இப்போ இருக்கிறவங்கள நம்ம பயன்படுத்தணும். கண்டிப்பா வந்து முதியோர்களை நம்ம பயன்படுத்தணும். இப்ப சீனாவிலேயே வந்து மிகப்பெரிய பாடகர்ல இவரும் இவரும் ஒரு ஒருவர், நம்ம இந்திய கண்டத்துல இவரும் ஒருவராக தான் இருக்காரு. அப்போ அந்த மெல்லிசை பாடகர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மௌன ராகம், மெல்லிசை, அதுல மாதிரிலாம் இவரு வந்து அவரை யாருமே அடிச்சிக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
மெல்லிசை பாடகர்
இன்னமும் வந்து பாடகர்ல டாப்ல இருக்குதுன்னா அது இளையராஜா மட்டும்தான்.
இளையராஜா தான்.
யாருமே அவருடைய வரலாற்று சாதனையை வந்து யாராலையும் முறியடிக்க முடியாது.
சச்சின் டெண்டுல்கர் மாதிரி.
ஆமா, யாராலையும் முறியடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒருவர் தான் நமக்கு கொடுத்த, எப்படி கடவுள் கொடுத்த ஒரு வரம், கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னா அது இளையராஜா மட்டும்தான். மற்றபடிலாம் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உல்டா பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அனிருத்தே வந்து ஒரு விமர்சனம் பண்றாங்க எப்படின்னா, திரும்ப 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 அவர் எடுத்து வந்து காப்பி ரைட் மாதிரி பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் எல்லாம் பண்றாங்க. அது உண்மை என்னன்னு தெரியல, அது அவரோட வேலை. நம்ம குறை சொல்ற அளவுக்கு நம்ம
இல்ல, யுவன் சங்கர் ராஜாவே சொல்லியிருப்பார், நானே அப்பாவோட சாங்ல இருந்து தான் வந்து நிறைய சாங்ஸ் பண்ணேன், சின்ன சின்ன இன்ட்டு எடுத்து பண்ணேன்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது அனிருத்தும் அப்படிதான் பண்ணிருப்பாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பண்ண முடியாதுல்ல, ஒரு எடுத்துக்காட்டா நம்ம பண்ணிக்கலாம், அது தவறு இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா ம் கண்டிப்பா கண்டிப்பா தப்பு.
பட் அதே ரிப்பீட் பண்றது தவறு நம்ம.
ஆமா, நம்ம இருக்கிறதே வச்சு உல்டா ஓட்டிக்கிட்டு இருக்குது, அது தவறு. ஒருவேளை புது விஷயங்களை எடுத்து செய்யும் பொழுது ஒருவேளை இருக்கிறதே வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியல.
ஓகே,
கண்டிப்பா இருக்கிற மியூசிக் டைரக்டர் எல்லாமே வந்து புது புது விஷயங்களை கொண்டுட்டு வரணும். இன்னும் வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, பாடல்கள்ல வந்து புரட்சியா வந்தா அப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும் கண்டிப்பா
ஏன்னா வந்து பாடல்கள் எப்பயுமே வந்து லவ் சாங்கு, சேடு இப்படியே போகும்போது இளைஞர்கள் ஏற்கனவே த சரக்குலாம் போட்டுட்டு இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை நடைமுறை என்ன, அந்த படங்கள்லயும் சரி பாட்டுலயும் சரி சில அரசியல்கள் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க.
ஓகே,
உங்களுக்கு மனமார்ந்த ரொம்ப பிடிச்ச பாட்டு இல்ல பிடிச்ச இசையமைப்பாளர்னா அது யாரு?
அப்படின்னா எனக்கு எப்படி சொல்ல, இளையராஜா தான் நான் சொல்லுவேன்.
இளையராஜா தான். ஆல்வேஸ் இளையராஜா.
ஆமா, அது ஆமா ஆமா இளையராஜா தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவர் வந்து அதை சொல்றேன்ல, நம்ம ஒரு லவ் ஃபெயிலியரு நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அது அந்த பாட்டை கேட்கும் பொழுது அது நமக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும்.
சார் கண்டிப்பா
ஆஹ் ஏதோ ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னா அந்த பாட்டு கேட்கும்பொழுது அது நமக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும், அது நமக்காகவே வர்ணிச்ச மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
அது அவர் எப்படின்னா ஒரு விஷயத்த வந்து ஒருத்தன் பாதிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து அவர் அதை ஃபீல் பண்ணி எழுதியிருக்காரோ அப்படின்ற மாதிரி ஒரு பிடிச்சிக்கும்.
எழுதுவாரு, அதனால நம்மளுக்கு பிடிக்கும்.
அவ்வளோ.
இன்னும் the trend moves from time to time. ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒவ்வொரு ட்ரெண்ட் இருக்கும். டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டும் அதே மாதிரி அது வர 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 யார் யார் அதில் வந்து ஷைன் பண்ணுறாங்களோ அவங்க அதில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து அந்த எம்எஸ்விக்கு முன்னாடி மகாதேவன் இருந்தார். அவர் வந்து வெஸ்டர்னும் இது கலக்க மாட்டாங்க. கிளாசிக் மியூசிக் மட்டும்தான், கர்நாடிக் மியூசிக் மட்டும்தான். அவர் வெஸ்டர்னை கலக்கவே மாட்டாங்க, பியூர் கர்நாடிக்கா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் எம்எஸ்வி வந்தார், விஸ்வநாத ராமமூர்த்தி தனியாக வந்து, அப்புறம் எம்எஸ்வி வந்து அவர் வந்து அதே ட்ரெண்டில் வருவார். ஆனால் அவரில் வந்து நடுவில் நடுவில் ப்ரிலூட்ஸில் வந்து வெஸ்டர்ன் வரும், சில பாட்டு வெஸ்டர்னில் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டீரியோ வந்துச்சு, மோனோலிருந்து ஸ்டீரியோ வந்துச்சு. அப்போ இளையராஜா வந்த உடனே he took advantage of latest synthesizer என்னென்ன கொண்டு வரணும்னா அவர் ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்கை ஃபோக் சாங் பிளெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அது ரொம்ப வருஷம் யாருக்குமே தெரியாது, இப்போ தான் அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது வந்தப்போ அது பயங்கரமான டோட்டலி ஒரு ஹியூஜ் ஜம்ப். அந்த மாதிரி மியூசிக் யாரும் இந்தியாவில் இதுக்கு முன்னாடி கேட்டது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஜம்ப் வந்தது. அது ஒரு காலகட்டங்கள். அன்னைக்கு ஆர்கஸ்ட்ரேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்கெல்லாம் வந்து they were affordable, within affordable ரேஞ்சில் அதெல்லாம் இருந்தது. அப்புறம் அவங்களோட சம்பளமும் கூட ஆரம்பி, விலைவாசி கூட கூட அவங்களுக்கு வந்த உடனே அடுத்த அட்வான்டேஜ் வந்துருச்சு. ஒரே கீபோர்டில் உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருந்தது. Then came AR Rahman.
Okay,
அதுக்கப்புறம் அப்படியே வர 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 அடுத்து வந்து என்னென்ன நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துட்டனால அடுத்தடுத்தது அடுத்து மக்களோட ட்ரெண்டு மாறிட்டே வருது. இப்போ நம்ம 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 ஸ்கூல் டைமில் என்ன பாட்டு கேட்டோமோ அதுலேயே தான் ஸ்டிக் ஆன் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வாலிப பிரயாயத்தில் கரெக்டாக அதிலே தான் இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளுக்கு வந்து அந்த எவர் கிரீன் மெமரிஸ் மனுஷனோட ட்ராவல் லைஃப் ட்ராவலில் அந்த பீரியட் தான் இருக்கும். இப்போ என்னோட சீனியர்ஸு என்னோட என்னோட பேட்ச் மட்டும் நிறைய பேர் இந்த எம்எஸ்வி பாட்டு தான் கேட்பாங்க. அவங்க அதுக்கப்புறம் வந்து they got busy and they didn't have time to listen to Ilaiyaraaja. இப்போ நாங்கள்லாம் இளையராஜா ஜான்ரில் இருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏஆர் ரஹ்மான். இப்போ எனக்கு அடுத்து வரவங்க வந்து ஏஆர் ரஹ்மான் இருப்பாங்க. ஆனால் இப்போ வர பசங்களுக்கு இப்போ யார் யார் இருக்கா அப்படின்றது தான்.
இல்ல கரெக்ட் சார். ஆனா வந்து இப்போ இப் அப்போதைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்போ மியூசிக் போட்டாங்க, ஏ ரஹ்மான் இளையராஜா பண்ணிட்டாங்க.
இல்லை, அதில் இன்னொன்று ஒன் இல்லை பண்ணலாம்.
ஸோ இப்பவும் பண்ணிருக்கலாம்ல அவங்க.
ஆனால் அந்த படங்களோட கதைக்களங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராமம் சார்ந்தது, அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சு. அதை வந்து அதை அப்ளை பண்ணுறதுக்கூடிய ஒரு கேன்வாஸ் இருந்தது. ஸோ அதில் அப்ளை பண்ணி எடுக்க முடிஞ்சது இருந்தது. இப்போ இருக்கிறது வந்து கதைக்களமே மாறி இருக்கு.
புரியுது.
கதைக்களமே மாறி இருக்கு. இப்போ வர கதைகளில் ரொம்ப ஆழம்லாம் கிடையாது, எல்லாமே சிட்டி பேஸ்டு தான் கதைகள். அதுக்கு என்ன மியூசிக் வேணுமோ அதை காலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க, பாப்கார்ன் மியூசிக்லாம் சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு காலத்துலேயும் வர ஜம்ப் ஆகி வர்றதுதான். அது இந்த ஜான்ருக்கு இப்போ சொல்ல முடியாது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்து வேற ஒன்றா லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டாயம் அது மாறும்.
ஓகே, இப்போ நீங்க அதிகமா வந்து அதிகமான கேட்ட பாடல் யாரோட பாடல், யாரோட இசையில கேட்டிருக்கீங்க?
ஆனால் இளையராஜாவோட பாட்டு, இளையராஜா.
இளையராஜா சார். இப்போ நீங்க ரீசெண்டா மிஸ் பண்றீங்கன்னா எந்த ஒரு மியூசிக் டைரக்டர் மிஸ் பண்றீங்க, அகைன் வந்து பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அடுத்து வந்து இதில் க்ரியேட்டிவிட்டி ஃப்ளோவும் இருக்குது. அது ஒரு சீசனில் வந்து அந்த மியூசிக் டைரக்டருக்கு நல்ல அந்த க்ரியேட்டிவ் ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அப்போ பிஸியாக இருப்பாங்க, சக்ஸஸ் இன்னும் பூஸ்ட் பண்ணும் அவங்கள. அந்த பீரியட் அவங்களுக்கு அந்த மார்க்கெட் உழுகுது அப்படின்றத சேஞ்ச் வேற ஒரு புதிய மியூசிக் கேட்டோன்னே மாறி போகிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த லெவல்ஸ் எல்லாமே இதாயிரும். Today even I miss Ilaiyaraaja, but that is impractical. அவர் ஒரு பாட்டு மொதல் இங்கே வடபழனியில் போட்டுக்கிட்டு இருந்தது வந்து இங்கே கோடம்பாக்கத்தில் போட்டுக்கிட்டு இருந்த பாட்டை வந்து இப்போ போய் எங்கேயோ யூரோப்பில் போய் தான் symphony வச்சு தான் அதை ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவ்வளோ உயரிய இசையே எளிமையாக கீ கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு நம்மளுக்கு நம்மளுக்கு அப்போ தெரியலை. இப்போ அதே மாதிரி பண்ணணும் டு ரீக்ரியேட்னா அது அப்பேரட்டஸே வேறு.
அந்த மாதிரி கதை இருந்து அந்த மாதிரி ஒரு மியூசிக் டிமாண்ட் பண்ணக்கூடிய படம் இருந்தால் அப்படி ரெண்டு நிறைய ரெண்டு மூணு படங்கள் நான் வந்து பா பார்த்தேன்.
ஓகே. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ilayaraja சாங்ஸ் எப்பயோ போட்ட மியூசிக்கை இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஏ ரகுமான் சார் எப்பயோ போட்ட மியூசிக்கை இப்போ கேட்டுட்டு இருக்கோம். இப்போ ஏ இப்போ வந்து அனிருத் போறதையும் இப்போ ஜி பிரகாஷ் போறதையும் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்மளால கேட்க முடியுமா?
நம்ம கேட்க மாட்டோம், நம்
சரி, நம்மளுக்கு வர அடுத்து வர சந்ததிக்காச்சும் கேட்க முடியுமா நான் கேட்கிறேன்.
கேட்பாங்க கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மெமரியோட அதோட ஸ்டக் ஆகிடுவாங்க.
ஓகே
அப்புறம் அவங்க they get busy in life, அவங்க வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க அதோட ஸ்டக் ஆயிடுவாங்க. இல்லை மேபி அடுத்த ஜான்ரை கொஞ்சம் டச் பண்ணிவிட்டு அதோட நிறுத்திப்பாங்க. அதை சேவ் பண்ணி வச்சுட்டு அதே தான் லைஃப் லாங் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு அது பெருசாக இருக்கும். இப்போ என் பையன் ஸ்கூலில் படிக்கும்போது
இப்போ நீங்க ரீசெண்டாக மூவிலாம் பார்த்துருக்கீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ, இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் போட்டிருப்பாங்க, ஜிவி பிரகாஷ் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வர சாங்ஸை நீங்கள் கேட்டு பிடிச்ச மாதிரி இருக்கா? என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா?
அது வந்து ரன்னவே ஹிட்ஸ்ன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த டைமுக்கு வந்துட்டு அந்த டைமுக்கு போயிடும். ஆனால் எது காலத்தால் நிலைக்க போகிறதுன்றது வந்து இனி வர டைம் தான் சொல்லணும். இன்னி அது ஊற ஊற தான் அது வந்து எது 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 நிலைச்சு நிற்கிதுன்னு. இப்போ நிறையா பாட்டெலாம் ilayaraja போட்டப்ப அந்த பாட்டெலாம் யாருமே கண்டுக்கவே இல்லை. இப்போ வந்து அதெல்லாம் தோண்டி எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்தப்போ வந்து அந்த படமும் மொக்கையாக இருந்திருக்கும், அந்த சீன்ஸும் சரியாக இருந்திருக்காது. அந்த மாதிரி இப்போ அது மாதிரி அது ஊறணும். It has time has to tell.
கண்டிப்பா. ஸோ வந்து நம்ம அதிகமாக மிஸ் பண்ண ilayaraja சாங்ஸ் அதிகமாக மிஸ் பண்ணுறோம்.
நம்ம ஏஜுக்கு, நம்ம ஏஜ் குரூப் இந்த ஏஜுக்கு வந்து ilayaraja மிஸ் பண்ணாங்க. சொல்ல முடியாது, it can live. ரொம்ப இதுக்கப்புறம் போயிட்டு இன்னும் இப்போ யூகே யூஎஸ்ல இருந்தெல்லாம் நிறைய அவரோட பேஸ் லைன்ஸ் வாசிக்கிறதாகட்டும், லீட் லைன்ஸ் வாசிக்கிறதாகட்டும், கவர்ஸ் போடுறாங்க. கவர்ஸ் போடுறாங்க ஏன் காரணம்னா they know the value of it. அதில் உள்ள சவுண்ட் ஸ்பெக்ட்ரம், அதை எவ்வளோ வகை வகையான வகை வகையான சவுண்டு உள்ளே இருக்குது, அதெல்லாம் எப்படி கேப்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் பிரித்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி வேற ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகுமானா ஆகாது. பட் ஆனால் கேட்போம்னா கேட்போம். நிறைய பாட்டுகள் கேட்கும்போது எயிட்டிஸ்ன்னு பாட்டு போட்டோம்னா அங்கே அப்போ யார் யார் வரணும், அப்போ ilayaraja டாமினண்ட்டாக இருந்தார்.
ஓகே,
அந்த மாதிரி இந்த பட் டுவெண்ட்டி ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல யார் யார் போட்டாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் யார் யார் போட்டாங்களோ அது அந்த கலெக்ஷனில் வர்றதை அப்படியே கேட்பாங்க.
கேட்டு.